இப்போ வந்து இப்போ ரெண்டு மாசமா பீரியட்ஸ் ஆகலைங்களா?
ஆமா.
சரி, முதல்ல என்ன பண்ணுங்க, கீழாநெல்லி இலை வந்து எல்லா இடத்துலயும் கிடைக்கும் சரிங்களா? கீழாநெல்லி இலை வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து குட்டி செடி தான் சரிங்களா? அதனால செடியாவே ஒரு அஞ்சு செடி எடுத்துக்கிட்டு அது கூட வந்து ஒரு அஞ்சு கிராம் மிளகு, அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் போட்டு நல்லா அரைச்சு அதனால உருண்டை மாதிரி உருட்டிட்டு மோர்ல வந்து கலந்து காலைல மாலைன்னு சொல்லிட்டு ரெண்டு வேளையும் ஒரு அஞ்சு நாள் குடிச்சிட்டு வாங்க. பீரியட்ஸ் வந்து வந்துரும் சரிங்களா? பீரியட்ஸ் வந்துடட்டும். ஆனா வந்து இது வந்து இப்போதைக்கு ரெண்டு மாசமா உங்களுக்கு பீரியட்ஸ் வரல, இப்ப பீரியட்ஸ் வந்து வர வைக்கணுங்கிறதுக்காக நான் இந்த மருத்துவம் சொல்றேன். ஆனா கண்டிப்பா நீங்க வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். பிசிஓடிங்கிறது நீர் கட்டி தான், நீர் தானே, ஈஸியா கரைச்சி கரைச்சிடலாம் சரிங்களா? சொல்லுவாங்க இதுக்கு வந்து லாப்ரோஸ்கோபி தான் பண்ணணும், எல்லாம் ஹார்மோன் டேப்லெட்ஸ் தான் போடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது சரிங்களா? ஹார்மோன் டேப்லெட்ஸ் போட்டு பீரியட்ஸை மட்டும் வர வைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. நமக்கு வந்து மோட்டிவ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உம் சைக்கிளை வந்து ரெகுலேட் பண்ணணும். அதாவது கருமுட்டை வந்து அழகா உற்பத்தி ஆகி அது வந்து உடஞ்சி எண்டோமெட்ரியம் ஷெட் ஆகி பீரியட்ஸ் வரணும் சரிங்களா? இது நேச்சுரலா பீரியட்ஸ் வருது. அப்பதான் வந்து இது பிரெக்னன்சிக்குமே ஹெல்ப் பண்ணும். Not only pregnancy, பிரெக்னன்சிக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட ஹெல்த், அதாவது ஃபீமேல் ஹெல்த்துக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலரா வர்றதுதான் வந்து ரொம்ப நல்ல விஷயம். எக்ஸசிவான கழிவுகள்லாம் வந்து வெளியேற்றுறதுக்கா இருக்கட்டும், ஆஹ் இம்யூன் இம்யூனிட்டி, அதாவது உடம்போட சக்தி வந்து அதிகரிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பீரியட் சைக்கிள் வந்து ரெகுலரா இருக்கணும்.